வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் மூன்று சினத்தை வெல்வோம் வாருங்கள் என்று அழைக்கிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே இன்று. சினத்தை கொள்வோம் என்று அவர் சொல்லவில்லை, ஏனென்றால் அது சாத்தியமில்லை. மாறாக சினத்தை வெல்வோம் என்கிறார். அது முயற்சி செய்தால் முடியக்கூடிய ஒன்றுதான் என்பதனாலே தான். அதாவது இதுவரையில் நீங்கள் சினவயப்பட்டதனால், கோபப்பட்டதனால் ஏற்பட்ட உடல் இழப்பினை கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள். இரத்த அழுத்தம் அதிகரித்திருக்கும், நரம்புகள் எல்லாம் சூடேறி இருக்கும், சிறு உதறல் கூட ஏற்பட்டிருக்கும், கண்கள் சிவந்திருக்கும். இதையெல்லாம் நினைத்து பாருங்கள். எத்தனை உறவுகள் உங்களை விட்டு ஒதுங்கி இருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எத்தனை நட்புகள் இந்த சினத்தினால் இழக்க நேரிட்டிருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். இதையெல்லாம் எண்ணி பார்த்தால் சினம் வேண்டாம், சினத்தை ஒதுக்க வேண்டும் என்கிற அந்த எண்ணம் உங்களிடத்திலே மேலோங்கும். சினம் கொள்வதனால் இதுவரையில் யாரையாவது நாம் வென்றிருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். வென்றிருப்பீர்கள். எங்கு என்றால், நீங்கள் யார் மீது சினம் கொண்டீர்களோ அவர் அவர்கள் உங்களை விட கீழ்நிலையில் இருந்தால் உங்களுக்கு பயந்தது போல் நடித்திருப்பார்கள், அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் உள்ளத்திலே மிகப்பெரிய வருத்தம் ஏற்பட்டிருக்கும். அந்த வருத்தத்தின் வெளிப்பாடு பின்னாளிலே ஏதாவது ஒரு வகையிலே உங்களை வந்து தாக்கத்தான் செய்யும். அதே போல நீங்கள் உங்களுக்கு மேலே அல்லது உங்களுக்கு நிகரான ஒரு மேலே நீங்கள் கோவப்படுவீர்களேயானால் என்ன நடந்திருக்கும் யோசித்து பாருங்கள். அவரும் சினம் கொண்டிருப்பார். சினத்திற்கு சினம் என்று பெருகி மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாகி இருப்பீர்கள். எனவே தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், சினத்தை வெல்வோம் என்று உறுதியெடுங்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். இதுவரையில் யாரும் இதெல்லாம் உங்களுக்கு அடிக்கடி சினம் ஏற்படுகிறது என்று ஒரு பட்டியலிடுங்கள். அந்த பட்டியலிடப்பட்ட அந்த நபரோடெல்லாம் இனி நான் சினம் கொள்ள மாட்டேன், மறதியின்றி விழிப்போடு இருந்து எந்த நிலையிலும் அவர்களது அவரிடம் சினம் கொள்ள மாட்டேன் என்று உறுதிப்பாடு எடுங்கள். இதை குறைந்தபட்சம் ஒரு வார காலம் நோன்பை போல போற்றி பாதுகாத்து வாருங்கள். அப்படி நீங்கள் போற்றி பாதுகாத்து வந்து அந்த பழக்கம் உங்களுக்குள்ளே வந்துவிட்ட பின்பு பின்னாளிலே யாரிடத்திலும் சினம் கொள்ளாத ஒரு நிலை தானாகவே வந்துவிடும் என்று சொல்லுகிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். சினத்தை வெல்வோம் என்று உறுதி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அது முடியக்கூடியதுதான் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.